மேஷ ராசிக்கான 2025ஆம் ஆண்டின் சனி பெயர்ச்சி பலன்கள். சனி பகவான் 2025ஆம் ஆண்டில் கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சியாவார். இது மேஷ ராசிக்காரர்களுக்கு 12ஆம் இடத்தில் சனி இருப்பதை குறிக்கிறது. இந்த நிலை சனி அஸ்தமனம் என அழைக்கப்படுகிறது. இது சில சவால்களை ஏற்படுத்தலாம். பணியியல் மற்றும் நிதி. சனி அஸ்தமனமாக வேலைப்பாடு மற்றும் நிதி நிலைமைகளில் சிரமங்கள் ஏற்படலாம். பணியில் கூடுதல் பொறுப்புகள் ஏற்படலாம். மேலும் நிதி மேலாண்மையில் கவனம் செலுத்துவது முக்கியம். உடல்நலம். உடல்நலத்தில் கவனம் தேவை. மன அழுத்தம் மற்றும் தூக்கமின்மை போன்ற பிரச்சினைகள் ஏற்படலாம். தியானம், யோகா போன்றவற்றை பின்பற்றுவது உதவிகரமாக இருக்கும். குடும்ப மற்றும் உறவுகள். குடும்பத்தில் சில மனக்கசப்புகள் ஏற்படலாம். உறவுகளுடன் பொறுமையாக நடந்து கொள்ளுவது முக்கியம். பரிகாரங்கள். சனி பகவானுக்கு பிரத்யேக பூஜைகள் நடத்துவது. சனிக்கிழமைகளில் ஏழைகளுக்கு தானம் செய்வது. ஓம் சம் சனிச்சராய நம என்ற மந்திரத்தை தினமும் ஜபிப்பது. இந்த பரிகாரங்களை பின்பற்றுவதன் மூலம் சனி அஸ்தமனத்தின் பாதிப்புகளை குறைக்க முடியும். இந்த முருகன் அருள் உனக்கு இருக்கும் வரை உன் குடும்பத்திற்கும் உனக்கும் உறுதுணையாக இருப்பேன்.